Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் தீபா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு உடஞ்சி போயிருக்காங்க. ஜோசியர் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அபிராமி ஒரு பக்கம் தீபாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு ரம்யாவுக்கு ஒரு சாரீ பார்சல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா ரம்யா அன்றைக்கி உடனே ஃபேக்ட்ரிக்கு இதை கட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டும் போவாங்க. ஸோ ஃபேக்ட்ரிக்கு போனோடனே கார்த்திக் கண்ணு முன்னாடியே வந்து வந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க. கார்த்தியை பார்க்கும்படி நின்றுக்கிட்டே இருப்பாங்க. கார்த்தி வந்து அந்த பெருசாக எதுவுமே கண்டுக்கவே மாட்டார். மாணிக்கண்ணா கூட தம்பி உங்களையே தேவசேனா பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பார். ஸோ கார்த்தி வந்துட்டு அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டார். அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னா ரம்யா கார்த்தியை வந்துட்டு கவனிக்கும் போது கார்த்தியை பார்த்துட்டு இருக்கிறதுல மிஷின் ஓடிட்டு இருக்கிறத கவனிக்காமல் அவங்களுடைய சாரீ வந்து பார்த்திங்கன்னா மிஷினுக்குள்ளே மாட்டிக்கும். உடனே நீ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. வேக வேகமாக ஓடி வந்த கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவை காப்பாற்றிடுவாங்க. ஸோ ரம்யாவுடைய சாரீ மிஷினுக்குள்ளே போயிட்டு சிக்கி கொழிஞ்சிடும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி அவருடைய ஷர்ட்டை கழட்டி வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ ரம்யாவும் அதை போட்டுப்பாங்க. அதுக்கப்புறமும் கார்த்திக் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். ரம்யா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஷர்ட்டை பார்த்துட்டே ஒரு மாதிரி பயங்கர லவ்லியாக நின்றுட்டே இருப்பாங்க. மாணிக்கம் இதை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பார். கார்த்தி தம்பி, நீங்கள் இந்த கம்பெனிக்கு ஓனரானால் எப்படி இருக்கும், அதுக்கான முகக்கலையெல்லாம் உங்களுக்கு இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி மாணிக்கம் அண்ணா சொல்லிகிட்டு இருப்பார். அதுக்கு உடனே கார்த்தி சொல்லுவார், அண்ணா நீங்கள் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்களா, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுவார். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்துட்டு கார்த்தியோட ஷர்ட்டை ஒரு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பர்ஃப்யூமால் மிக்ஸ் பண்ணி ஸோ அவங்களுடைய பர்ஃப்யூம் ஸ்மெல் வர மாதிரி கார்த்தி இந்த ஷர்ட்டை மெமரபுளாக வச்சுக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கார்த்தி அதை எல்லாத்தையுமே வாங்கிக்கவே மாட்டார். ஸோ கார்த்தி வந்து கேஷுவலாக வந்துட்டு ஷர்ட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவார். தீபா வந்து பார்த்திங்கன்னா என்ன அவங்க ஷர்ட்டில் ஏதோ ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகணுன்னு கேட்பாங்க. ஸோ கார்த்தி வந்துட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லுவார். பட் தீபா லைட்டாக பொசசிவ் ஆவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி வீட்டில் இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்க. கார்த்தி உடனே சொல்லுவார், உங்களுக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இருக்கா தீபா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். உடனே தீபா சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ கார்த்திக் சார், ஆனால் அது பயமாக இருக்குது, அத்தை ரொம்பவே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தீபா சொல்லுவாங்க. உடனே கார்த்திக் சொல்லுவார், அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்து பண்ணிக்கோங்க, எனக்கு இதில் எல்லாம் பெருசாக நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லி கார்த்தியும் சொல்லிடுறாரு. செம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு.